அனைவருக்கும் வணக்கம் ரிசவராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார் இப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயமாக தான் மெயின் பிக்சரே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் குரு ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இன்ம ராசிக்கு குரு நுழைந்தாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார் குருவின் பார்வையில்தான் சுக்ரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் சுக்ரன் குருவை உன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார் தனது சமபலம் வாய் ஒருவராக தான் பார்க்கிறார் எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் அம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு நவக்கிரகங்களிலே குரு சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை குரு பகவானுடைய என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்டின்சார அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான் மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான் ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார் இந்த தருணம் ராசியிலிருந்து மேசராசியிலிருந்து ராசிக்குள் நுழைகிறார் ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம் எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்க கூடிய கிரகமாகவும்ித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய மனபாவத்தை அடைகிறார் ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு கனட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகுக்கிறாரு சந்திரன் எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதன் ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் வாழ்க்கை இப்படிதான் என்று சொல்லிவிட முடியும் என்று விடுகிறார் இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு சந்திரன் சொல்லுவது அப்படியே விட்டுடுங்க அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் குரு இதுல என்ன எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீ தெளிவுபடுத்தா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு சரி உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு ஜாதகம் ஒன்றை எடுத்துக் கொடுத்து ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார் சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி அவகிரகங்களின் அமைப்பையும் அலைசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார் அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதன் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும் அந்த குழந்தையை கடித்து விட்டதால் இந்த குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும் அதே தொட்டிலில் உள்ள கம்பியில்ளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த ஜாதகத்தின்படி இரண்டு உயிர்கள் போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார் மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க சரி நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்துக்கொண்டிருக்கிற பல பாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடைய கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்துவிடுகிறது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் பத்து நிமிடங்களே இருக்கின்றன பாருங்கள் நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா நிச்சயமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார் ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் ஏனென்றால் அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம் இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற அதனால என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல சந்திரன் அதுக்கு விடாபுடியா அடம் பிடிக்கிறாரு மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன் சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர் ஆனால் நீங்கள் மட்டும் தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து ஒரு பரீட்சையும் இப்படி ிருக்கீங்க அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் குரு என்னப்பா இவ்வளவு தொலை பண்றியே சரி நான் வர்றேன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் மற்றும் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர் மிக பெரிய மரத்தின் மீது இந்த பாம்பு ஒரு மர கிளையில் ஒரு மாடி மீது விழுகிறது அந்த மாடியில் இருந்து வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் துணி பொருத்தப்பட்டிருந்த பொருத்தப்பட்டிருந்த வழியாகவும் அந்த குழந்தை தூங்கிக் அந்த குழந்தை தூங்க வைத்துக் கட்டப்பட்டிருக்கிறது அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு எறும்பு கம்பியும் இந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு இந்த பாம்பு அந்த கம்பிக்கு வந்து கம்பி மேல ஏறி குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் ஒரு அடைந்து விடுகிறது அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும் போது ஏதோ விளையாட்டு ஜாமா செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடிக் கொண்டிருக்கிறது தெரிவிக்கிறார் தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் சொல்கிறார் குருவோ ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லி மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கறதையும் சொல்றாருக்கோ கோபம் வந்திருது இன்னும் ஒரு நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்க போகுது பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டிவிட்டு அது மேலே ஏறும் போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கறத சந்திரன் தெரிவிக்க இதை பார்ப்போம் என்று குரு அங்க பாருக்குறாருங்க பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து கிளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி கிளியே சென்று விடுகிறது இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம் ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார் எல்லா கட்டங்களும் சரியாகத்தானே இருக்கிறது கிரகங்களின் அமைப்பும் சரியாக முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது இதில் குரு பார்வை கூட இல்லையே இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம் குரு பார்வை கூட இல்லையே எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன் குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார் குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை ஆனால் இந்த குரு பார்வையை நீ தான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவில் சக்தி தாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது இதுதான் இந்து குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம் குரு சுக்ரயோகம் குரு சுக்ரோ மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான் அதுபோன்று தெய்வங்களுக்கே அதுபோன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கும் கூடிய குரு ஜென்மத்திலோ உதயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர குருவிடம் இருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சனி ராகு கேது போன்ற கிரகமும் பகை கிரகமாக புதன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன இருந்தாலும் கூட புதனும் சுக்கரனும் குருவை தனது சமகிரகமாக பார்க்கின்றன எனவேதான் நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் இவைதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அவரது ஆட்சி வீடாக தனசு மீனமும் ஏற்ற வீடாக மகர ராசியும் உற்ற வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து இருந்து பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க ரிசபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக முழு சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சுக்ரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் ஜென்ம ராசிக்குள் குரு நுழைவதால் பல்வேறு விதமான அலைச்சல்கள் சிரமங்கள் சற்று நிச்சயமாக கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு பொதுவாக ஜென்ம ராசிக்குள் குரு பிரவேசிக்கக்கூடிய தருணத்தில் சில அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு ஆனால் அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒன்பது ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடம் சப்தமஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல பிரச்சனைகளை சுற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தருகிறாரங்க உடல்நட திட ஆரோக்கியம் என்பது மிகவும் அபிவிருத்தியாக பார்க்கப்படும் எவ்வளவுதான் சிரமம் வந்தாலும் அனைத்தையும் இடமான மனநிலையுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன குழப்பம் ஏற்படும் ஆனால் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உண்டு சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் அதில் திருமணமோ அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ செய்வதற்கான யோகம் உண்டு புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக பத்திர பாக்கியம் கிடைக்குங்க வேறு வகையில குடும்ப ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகள் பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை போன்றவற்றில ஒரு சுமூகமான நல்ல முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு உத்தியோக ரீதியாக சனி பகவான் கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு கும்பராசிக்குள் பிரவேசம் செய்வதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை ஏனென்றால் கேதுவும் லாபஸ்தானத்தில் வலுவாக சென்றிருக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் புதிய வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு கிட்டும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் குரு மட்டுமல்ல சனி செவ்வாய் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்துவதால் நீங்கள் அதிசிக்க வகையில சில மாறுதல்களையும் பல மடங்கு மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ரிசர்வராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுகிறது புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்தால் பெரிய அளவிற்கு சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும் அகலக்கால் வைக்க வேண்டாம் கலைத்துறை ரீதியான பணிகளில் சிந்தம மிக சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது குரு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிக்கிறார் கேது ராகு மற்றும் தனி போன்ற கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளுக்கு நல்ல லாபமும் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகள் எல்லாம் குரு பயிற்சி துவங்கிய இந்த தருணத்தில் தித்திப்பான வெற்றிக்குரிய செய்திகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வயல் சார்ந்த பணிகள் கடினமாக இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் லாபம் படிப்படியாக உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வந்த தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல அசுர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஜென்ம வர இந்த தருணத்தில் எப்போதும் ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே பெண்மணிகள் இந்த தருணத்தில் தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல மனதையும் சிந்தனையும் செலுத்துங்க இல்லையென்றால் சில மனக்குழப்பமும் ஒருவிதமான பயமும் மனதில் ஏற்பட்டுக் கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் குரு பகவானுடைய சுப பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுவதால் நிச்சயமாக பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறும் குரு ஜென்மராசியில் இருந்தாலும் பல தடைகளை தாண்டி முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது கண்டிப்பாக இந்த திருணத்தில் குரு பயிற்சி காரணமாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றி குரு பயிற்சி துவங்கி முதல் ஒரு மாதத்திற்குள் ஏதேனும் ஒரு நாள் அதாவது வியாழக்கிழமை குரு பகவான் ஆலயமான ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்